ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம மோகன்ஜி, நம்ம திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் நடிகர் vijay அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது என்ன எச்சரிக்கை? முதல்ல மோகன்ஜி அவர்கள் யார் அப்படின்னா, நம்ம திரௌபதி படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற திரௌபதி படம், ருத்ர தாண்டவம் மற்றும் ப- பாகாசூரன், இது போல பல வெற்றி படங்களை கொடுத்த மோகன்ஜி அவர்கள் தற்போது நடிகர் vijay அவர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது என்ன எச்சரிக்கை அப்படின்னா, சிம்பிளா ஒரு ஒரு லைன் சொல்றேன். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றீங்க, பெரியாருக்கு நேரில் போயிட்டு நீங்க வந்து மரியாதை செலுத்துறீங்க, இது போல பல திராவிட கொள்கையை அப்படியே பின்பற்றி வரும் vijay அவர்களுக்கு நம்ம மோகன்ஜி அவர்கள் எச்சரிக்கை கொடுக்கிறாரு. சார், vijay sir தவறான ரூட்ல போறாரு. தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு பிடித்த ஒரு தலைவர் வருவது நல்ல விஷயம்தான். ஆனா vijay சாரும் அதே ரூட்டில் போறாரு, அதாவது திராவிட ரூட்ல போறாரு. அவர் தவறான ரூட்ல போறாருன்னு வருத்தமா இருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதது ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னது வருத்தமா இருக்கு அப்படின்னு இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் அவருடைய வருத்தத்தையும் vijay vijay அவர்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு அட்வைஸும் ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு. நடிகர் vijay அவர்கள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து சொல்லாதது எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஷாக்கா இருக்கு. ஏன்னா அவருடைய திரைப்படங்கள்ல விநாயகருக்கு முக்கியத்துவம், நீங்க கில்லி படத்துல பாத்தீங்கன்னா அந்த விநாயகர் சம்பந்தமான பல சீன்கள், நீங்க கில்லி படத்துல அந்த பாட்டுல வந்து கணேசனுக்கு இது தொப்புக்கண்ணு போடு அப்படின்னு பல வசனங்கள் இருக்கும். கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல ஒரு ஃபைட் சீனு விநாயகர் சதுர்த்தியில இருக்கும். வில்லு படத்துல அவருடைய இன்ட்ரோடக்ஷன் சாங்கை விநாயகர் சதுர்த்தியை முன்னிறுத்தி தான் அவருடைய இன்ட்ரோடக்ஷன் சாங்கே அமையும். பல படங்கள்ல விநாயகருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நடிகர் vijay அவர்கள் தற்போது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதது மிகப்பெரிய ஹிந்து விரோத நடவடிக்கை, ஹிந்து விரோத துரோகம், ஹிந்துக்களுக்கு செய்த துரோகமாக தான் ஹிந்து மக்கள் வந்து பார்க்கப்படுகிறார்கள். அனைவர் கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள், ஹிந்துக்கள் என அனைவரது வீட்டிலும் விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க எல்லாருமே கொண்டாடினாங்க. தமிழ்நாட்டில் தான் முக்கியமாக அதிகமாக கொண்டாடினாங்க. ஒரு லட்சம் சிலைகளுக்கு அதிகமாக விநாயகர் சிலையை வைத்து கொண்டாடி தீர்த்தனர். அதாவது முன்னாடி கூட கம்மியாக கொண்டாடினாங்க, இப்போ வர வர அதிகமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத நடிகர் vijay அவர்கள் தற்போது ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாரு. பெரியாருக்கு வந்து அவருடைய சிலைக்கு நேரில் போயிட்டு வெறுங்காலோட போயிட்டு அஞ்சலி செலுத்துறாரு, மரியாதை செலுத்துறாரு. இதெல்லாம் vijay அவர்கள் வந்து மீண்டும் ஒரு திராவிட இயக்க, திராவிட இது வந்து தமிழகத்தில் வருவதற்கு தான் வராரோ அப்படின்னு நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சி, ஒரு பயம்தான் வருது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வந்து தற்போது vijay அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் என்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து இல்லை, பெரியார் சிலைக்கு நீங்க என்னைக்கு மரியாதை செலுத்த போனீங்களோ அப்போது உங்களுடைய மரியாதை இறங்கிவிட்டது அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் vijay அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய அரசியல் நிலைப்பாடு எந்த ரூட்ல போகுது அப்படிங்கிறத. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.